Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 2 சாமுவேலின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். 2 Samuel chapter 19 verse 21. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக, பல மடங்கு ஆசீர்வதிப்பாராக. நான் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது செருயாயின் குமாரனாகிய அபிசாய் பிரதியுத்தரமாக, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை சிமேயி தூஷித்தபடியினால் அவனை அதற்காக கொல்ல வேண்டாமா? பாருங்களேன், அபிசாயோட மனசு எப்படி இருக்கு, தாவீதினுடைய மனசு எப்படி இருக்கு? அபிசாயோட மனசு, ஐயா உங்களை தூஷிச்சுட்டாயா, அவனை கொல்லணையா, கொல்ல வேண்டாமா, அவனை கொல்லாம விட்டுட்டீங்களே, அவனை கொன்னு இருக்கணும்ல. இப்போ யோசிச்சு பாருங்க, தாவீது என்ன சொல்லுகிறார் மனசு, இல்லப்பா மன்னிச்சிரு, விட்டுடு, சொந்த உடன்பிறப்பே, சொந்த பிள்ளையே எனக்கு விரோதமாய் தூஷிக்கும் போது இவன் ஏமாத்திர, விட்டு விடு. அப்ப தாவீதினுடைய மனம் மன்னிக்கிறது, மறக்கிறது, விட்டு விடுகிறது. அப்போ இவன் மனசு கொல்லணும்னு நினைக்குது, அந்த மனசு மன்னிச்சு மறக்கணும்னு நினைக்குது. நம்ம மனசு எப்படி இருக்கு? ஏத்துக்கவே முடியலங்க, இதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியலங்க, என்னால தாங்கிக்கவே முடியலங்க, என் மனசு உடைஞ்சு போயிருக்கேங்க, ரொம்ப அவமானப்பட்டேங்க, ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க சொந்தக்காரன்னாங்க, ரொம்ப காயப்பட்டேங்க மாமியார் வீடு தாங்க, ரொம்ப அசிங்கப்பட்டேங்க என் உடன்பிறப்பாளுங்க, ரொம்ப அசிங்கப்பட்டேங்க இந்த வேலையிலங்க, இந்த ஜாப்லங்க, இந்த பிசினஸ்லங்க, பினான்சியலா கடன்காரனால ரொம்ப அவமானப்பட்டேங்க. இப்படி எந்த காயத்தை பற்றி கொண்டு வேதனையோடு உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? மகனே மகளே, என் கர்த்தர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். ஆண்டுடைய வல்லமுள்ள கரம் உங்களை தொட்டு அற்புதம் செய்கிறதை பார்க்கிறேன். ஆண்டுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். கலங்காதீங்க, ஆண்டவர் செய்கிற அதிசயத்தை காண்பீர்கள். இன்றைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். காயத்தை தாண்டி கொண்டு வேதனையில் நின்று கொண்டு மறக்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கொல்லுகிற மனமா, இல்லை மன்னிக்கிற நேசிக்கிற நல்லா இருக்கட்டும் வாழ்த்துகிற மனமா? எந்த மனம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், தாவீதினுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து அவனை சிங்காசனத்தில் உட்கார வைத்து தேவன் தந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற கர்த்தர் எவ்வளவு பெரிய நல்ல தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே மகளே, உங்களை உயர்த்தும்படிக்கு, உங்களுக்கு ஒரு சிங்காசனத்தை கொடுக்கும்படிக்கு, உங்களை சிங்காசனத்தில் அமர பண்ணும்படிக்கு, உங்க தலையை உயர்த்தும்படிக்கு. அப்போ நம்ம கொல்லணுங்கிற மனம் வேண்டாம். நல்லா இருக்கட்டும் ஆண்டவரே. என்னை குறித்து அவதூறாய் பேசினவர்கள் பல பேர் உண்டு, பல பேர் உண்டு, பல பேர் உண்டு. இன்று வரைக்கும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், நன்றாக இருக்கட்டும் என்று மனதார சொல்லுவோம். இது நிமித்தம் கர்த்தர் நம் தலையை உயர்த்துவார். நம் தலையை நிச்சயம் உயர்த்துவார். யாரும் ரெக்கமெண்டேஷன் அவசியம் இல்லை. யாரும் உங்களை உயர்த்துவதற்கு வழிகாட்டுவதற்கு அவசியம் இல்லை. அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனாய் மாற்றும். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. சோர்ந்து போய் மனம் உடைந்து போய் பார்த்து கொண்டிருக்கிற தங்கச்சி உன்னோடு தான் பேசிட்டு இருக்கிறார். சகோதரா உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு நாமத்தில் ஒரு கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். வியாதியோடு மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற மரணக்கண்ணி முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். துச்சன பிரவாகம் முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். பாதாள கட்டு இயேசு நாமத்தில் முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். கட்டுகள் இயேசு நாமத்தில் உடைக்கப்படுகிறதை பார்க்கிறேன். உன்னத அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். ஒரு அபிஷேக தைலத்தை உன் சிரசின் மேல் கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். மகளே, பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை. விடுதலை உண்டாகட்டும். பிசாசின் பிடியிலே கட்டப்பட்டவளாய், கட்டப்பட்டவனாய், ஒரு மாந்திரிக கட்டையை கட்டப்பட்டவனாய் இருக்கிற மாந்திரிக கட்டை கர்த்தர் உடைத்தெறிகிறார். பில்லிசூனிய பொம்மைகளை கர்த்தர் உடைத்தெறிகிறார். சர்ப்பத்தின் ஆவிகளை கர்த்தர் எரித்து போடுகிறார். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு பரலோக தூதன் வைத்திருக்கிற பரிசை பெற்றுக் கொள்வீர்கள். Those who are sick, I command it in Jesus' mighty name, be healed. Or whatever may be the sickness, doesn't matter. He is Jehovah Rapha. You can release a healing within a second. May the Lord will release such healing upon you. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.